தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வண்மை குலம். கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலி குழலா நிற்பர் பார் எங்குமே.
அபிராமி வல்லியே, உன்னை வாயாரப் பாடி மனமாரத் தொழுது மின்னலை போல சுடர்விட்டு திகழும் உன் திருமேனியின் தோற்றத்தை ஒரு கணப்பொழுதேனும் உள்ளத்தில் இருத்தி தியானம் செய்யாதவர்கள் வாழ்வில் ஈகை குணம், குடிப்பிறப்பு, கோத்திரம், கல்வி, நற்குணம் ஆகியவையெல்லாம் குன்றி பிச்சை பாத்திரத்தை கையிலேந்து வீடு வீடாகச் சென்று நின்று பிச்சை எடுத்து திரிவர்.